மதுரையிலிருந்து வந்திருக்கும் முனைவர் அ.மோகனா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல அவருடைய கணவரும் வந்திருக்கார், திருஞான சம்பந்தம், அவரும் முனைவர், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து அ.மோகனா அவர் ஏற்கனவே கணையாழியில் ஒரு மிக சிறப்பான திறனாய்வு ஞாலம் நாவல் குறித்து எழுதியிருந்தார். அதுக்காகவே நான் அவரை அழைச்சேன். என்னுடைய வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகள் நாவலுக்கும் அவர் ஒரு மிக சிறந்த திறனாய்வை செய்திருந்தார். அவரை அழைத்து இங்கே பேச வைப்பதற்கு நான் மிகவும் மகிழ்கிறேன், நன்றி தெரிவிக்கிறேன். அவரை பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் அவரை குறித்த எனக்கான அறிமுகம் அது ரொம்ப இங்கே நிச்சயமாக கவனப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறையில் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளராக இருந்தபொழுது எங்கள் தமிழ் இலக்கியத்துறையின் தலைவர் பேராசிரியர் வி. அரசு அவர்கள் சென்னை லௌகிக சங்கம் என்கிற பெயரில் 5 தொகுதிகள் தத்துவ வேசினி இதழை, த திங்கர் தத்துவ வேசினி இரண்டையுமே தொகுக்கிற ஒரு முயற்சியில் இருந்தார். அப்போதான் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகருடைய ஆக்கங்களை முழுமையாக கணினியில் தட்டிச்சு செய்வது, அதை ப்ரூஃப் பார்க்கறது, இந்த பணியில் நான் ஈடுபட்டிருந்தப்பயே ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளர் என்கிற நிலையிலேயே பெரியவர் ஆவேவை பற்றிய ஒரு அறிமுகம் எனக்கு கிடைத்தது. உண்மையிலேயே அப்பொழுது நான் வியந்து போனேன். ஏனென்றால் தமிழ் இலக்கியத்துறை என்பது ஒரு பலதரப்பட்ட வாசிப்பிற்கும் இயக்க செயல்பாடுகளுக்கும் இடம் தருகின்ற ஒரு கல்வி புலம். பெரியாரையும் அம்பேத்கரையும் இன்னும் பல சமூக போராளிகளையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு கல்வி புலம். அங்கு ஆவேவை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது கிட்டத்தட்ட பெரியாருக்கு முந்தைய ஒரு பகுத்தறிவு இயக்கத்தின் தொடக்கமாக சாதிய படிநிலை பொருளாதார அதிகாரமாக மாறும் பொழுது அதற்கு அடிப்படையாக இருப்பது நிலம். அந்த நிலத்திற்காக போராடிய, இன்னும் சொல்லப்போனால் தனி மனிதராக போராடிய ஒரு ஆளுமையை அறிந்து கொண்டது என்பது மிக முக்கியமான ஒரு மடைமாற்றத்தை அன்று ஏற்படுத்தியது. அதற்கு அடுத்து அவர் எழுதியிருந்த இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனை உண்மையில் இன்று பேச தயங்குகின்ற ஒரு, நம்மால் அவ்வளவு வெளிப்படையாக அந்த கருத்தை சொல்லிவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. இன்றைய சூழல் அப்படி இருக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஆச்சாரங்கள் என்ற பெயரில் பார்ப்பனர்கள் செய்து வைத்திருக்கின்ற அந்த விதிமுறைகளை அவ்வளவு அப்பட்டமான கண்டனங்களோடு ஒரு பெரியவர் எழுதி அதனை அந்த லௌகிக சங்கத்தின் வழியாக வெளியிடுகிறார் என்றால் அது சாதாரணமான நிகழ்வன்று. இப்படி ஒரு வரலாற்று அடிப்படையில், அரசியல் அடிப்படையில் ஆவே அவர்களை பற்றி புரிந்து கொண்டிருந்த பொழுது தமிழ்மகன் அவருடைய புனைவு மொழியை பற்றி கூற வேண்டும். அவருடைய நாவலில் நான் முதன் முதலில் வாசித்தது வேங்கை நங்கூரத்தின் ஜின் குறிப்புகள். அதற்கு பிறகுதான் தொடர்ச்சியாக தமிழ்மகன் அவருடைய நாவல்களை நான் வாசித்தேன். இங்கு இப்போ முன்னர் பேசிய சரவணன் சந்திரன் அவர்களுடைய கருத்தின் தொடர்ச்சியில் தான் நானும் அதை முன்வைக்கிறேன். சமூகத்திற்காக போராடிய போராளிகள், புனைவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்கள் எல்லாருமே தமிழகத்தின் பொது சொத்து. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னால் தமிழர்களுடைய அறிவு பாரம்பரியம் அத்தகையது. ஏனென்றால் இப்போ ஆவேவை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் இந்த வடசென்னையில் ஏழு கிணறு பகுதியில் வாழ்ந்த அந்த மனிதர் ஒரு நல்ல கல்வி பின்புலத்தை பெற்றிருக்கிறார். மிஷினரிகள் பள்ளிக்கூடத்தில் நன்றாக ஆங்கிலம் கற்றுக்கொண்ட ஒரு நபர். அடுத்தது அவருடைய தொழில் பார்த்தீர்கள் என்றால் இந்த சுண்ணாம்புக்காரை அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அந்த 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலம் தொடங்கி இன்னைக்கு நம்ம சிமெண்ட் பயன்படுத்துகிற மாதிரி அன்னைக்கு சுண்ணாம்புக்காரையை பயன்படுத்தி வீடுகளில் எல்லாருமே எல்லா மக்களுமே கட்டிக்கிற ஒரு பண்பு இருந்திருக்கு. அதை வந்து தனது முதன்மை தொழிலாக கொண்டிருந்தவர் என்பதனால் பொருளாதாரத்திலும் அவர் வந்து குறைந்தவர் அல்ல. அவரை பற்றி இப்போ நான் வாசிச்சு காட்டல, ஆனால் செய்தி அந்த அக்னிகுல சத்திரியன் என்கிற அந்த பத்திரிகையில் ஆவேவை பற்றி வந்த குறிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், அவர் பொருளாதாரத்திலும் ஒரு தன்னிறைவு அடைந்த ஒரு மனிதர். அப்ப அவரை போலவே வன்னியர் சமூகத்தில் ஒரு சாரார் அந்த தொழிலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அதுல நல்ல ஒரு வெல்த்தான பொசிஷன்ல இருந்த ஒருத்தர் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர். அவரே மாதிரியே பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுறது கேக்குது தானே. அப்ப வெங்கடாசல நாயகர் அவரை போலவே பலர் வந்து அந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தது. பொருளாதார தன்னிறைவை அடைந்திருந்தாலும் நிலமற்ற மக்களுக்காக போராடிய ஒரே மனிதராக ஆவேதான் இருக்கிறார். அதனால்தான் இன்று காலம் கடந்தும் நாம் அவரை பேசுகிறோம். தனக்கிருந்த பொருளாதார தன்னிறைவை வைத்துக்கொண்டு, தனக்கிருந்த அறிவு பின்புலத்தை வைத்துக்கொண்டு தான் சார்ந்த தான் என்ற ஒரு ஆள் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இயங்கி இருக்க முடியும். ஆனால் அதை உடைத்து விட்டு நிலத்தை, இந்த இது வந்து சாதாரண நில அபகரிப்புலாம் இல்லை, இன்னைக்கு நாம பேசுற நில அபகரிப்புலாம் இல்லை, ஒண்ணுமே இல்லை அன்னைக்கு நடந்திருக்கிற விஷயங்களை பார்க்குறப்போ. ஏன்னா அந்த அந்த ஆங்கிலேய பிரித்தானிய கவர்மெண்ட் வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா, அந்த ரெவன்யூ போர்டுன்னு ஒன்றை வச்சு நிலங்களை வந்து பாத்தியதை செய்து கொடுக்கின்ற ஒரு செயலை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க. யார் நிலத்துல உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலத்தை பாத்தியப்படுத்தணும். ஏன்னா ஒரு வரைமுறைக்குள்ள வரணும்ல. அது வரைக்கும் நம்ம பல சமஸ்தானங்களாக பல பிரதேசங்களாக சிதறுண்டு கிடந்த ஒரு நிலப்பரப்பை இந்தியா அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள அவன் கொண்டு வந்தாதான் அவனால அது வந்து ரூல்ஸ் பண்ண முடியும், அவனுடைய ஆட்சியை வந்து இங்கே நிலைநிறுத்திக்க முடியும். அப்ப அதுக்கான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுதுதான் நிலங்களை வந்து பதிவு செய்து கொடுப்போம் அப்படின்னு சொன்ன அடுத்த கணம் இந்த நிலத்துல உழைச்சுக்கிட்டு இருந்த மக்களை அவங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மராட்டிய பார்ப்பனர்களும் மிராசுதாரர்களும் போலியான ஆவணங்களை உருவாக்கி இது வந்து இவங்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்ட நிலங்கள் அப்படின்னு ஒரு மாயையை உருவாக்குறாங்க. என்ன சொல்றது, போலி எவிடன்ஸ் இது. ஆனால் அது அவங்களோட நிலம். ஆனால் என்ன டாக்குமெண்ட் இவங்க உருவாக்கிட்டாங்கன்னா இது வந்து நாங்கள் குத்தகைக்கு விட்டுருக்கோம், அப்போ குத்தகைக்கு வேலை செஞ்சுட்டு அவங்க எங்ககிட்ட கூலி வாங்கிக்கிறாங்கன்ற ஒரு போலியான டாக்குமெண்ட்டுகளை உருவாக்கி ஒட்டுமொத்த நிலத்தையும் இவங்க அபகரிக்கிறாங்க. இதைத்தான் ஆவே அவர்கள் கண்டறிந்து தகுந்த ஆதாரங்களோடு அந்த புகைப்படம் உண்மையிலேயே வந்து அந்த நாவலுக்கான ரேப்பர்ல இருக்காரு பாருங்க, அதுதான் ஆவே.
இந்த மாட்டு வண்டியோட ஒரு ஒற்றைக்கால், அந்த அந்த ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான படம் அது. அதில் ஏறி அவர் வந்து பயணம் போறார். நிலத்தினுடைய கதையை கேட்கிறார். நிலத்திற்கும் மனிதனுக்குமான உறவு எப்படிப்பட்டது, அதில் விவசாயம் செய்கிறவங்களுக்கு தான் அந்த உறவினுடைய உன்னதம் என்னன்னு தெரியும். ஆள்றவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிலம் ஒரு சொத்து. ஒவ்வொருத்தருக்கும் நிலம் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் அதில் உழுகின்ற குடிகளுக்கு தான் நிலம் வந்து எல்லாமாகவும் இருக்கும். இப்போ அப்படி அபகரிக்கப்பட்டதால் காலங்காலமாக அந்த நிலத்தில் உழைத்து கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய நிலை மாறி விளிம்பு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த ஒடுக்குதல் அப்படின்னு நம்ம பேசுறது. அந்த ஒடுக்கப்பட்டவர்களை குறிக்கிற ஒரு பேர் தான் பாயக்கா. இந்த பாயக்காரிகளுக்கும் மிராசுதாரர்களுக்குமான அந்த விவாதம் என்கிற ஒரு நூலை வந்து அவர் எழுதுறார். ஏன்னா அவருக்கு ரொம்ப நல்லா தெளிவாக தெரியுது, காலனி அதிகாரத்திடம் நாம் எப்படி நம்மளுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற செய் நேர்த்தி அறிந்த ஒரு ஆளுமையாக அவை இருக்கிறார். தொடர்ச்சியாக கடிதங்கள் எழுதுகிறார். இப்போ இது வந்து அரசியல் ஆவையை பற்றி நான் அறிந்தவரை. இது புனைவாக மாறும்பொழுது எப்படி இருக்கிறது, அந்த புனைவு மொழியில் தமிழ்மகன் அவர்கள் எந்த அளவிற்கு ஆவேவை, இப்போ எனக்கு அவரை பற்றி தெரியும், அதுக்கப்புறம் நாவல் வாசிக்கிறேன், இது வேற விஷயம். ஆவேவை பற்றி தெரியாத ஒருவர் இந்த நாவலை வாசிக்கும் பொழுது என்ன விதமான மனப்பதிவை வந்து அவர் பெறுவார் அப்படின்னும் பொழுது அந்த முயற்சி உண்மையிலேயே இந்த நாவலில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் ஆவேவை பற்றி தெரியாத ஒருத்தர் ஒரு நாவலாக எடுத்து ஞாலத்தை வாசித்தால் இப்படி ஒரு மனிதர் நிலத்திற்காக நில உரிமைக்காக ரத்தமும் சதையுமாக போராடி இருக்கிறார். என்ன சொல்ல போனா அவர் ஆவை உடனே ஒரு பயணிக்கிற ஒரு உணர்வை வந்து நமக்கு இந்த நாவல் கொடுக்குது. வரலாறு வந்து எப்பயுமே அந்த ஆளுமைகளினுடைய வாழ்க்கையை மட்டும்தான் நமக்கு காட்டும். அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன சாதிச்சாங்கன்னு. அவங்களோட பயணப்பட்டவங்க யாருன்றதெல்லாம் நம்ம வரலாற்றுல பார்க்க முடியாது, ஆனால் புனைவுல பார்க்கலாம். அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகருக்கு வந்து மனைவின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க சீதாலட்சுமி. அவங்களுடைய மன உணர்வுகள் எப்படிப்பட்டது, ஏன்னா அந்த தம்பதியினருக்கு வாரிசு கிடையாது. இவர் மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறவர், சமூகத்துக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. ஒரு பக்கம் பிஸ்னஸ் போயிட்டு இருந்தாலும் கொண்டு வந்து இந்த பஞ்சம், இந்த காலனி காலத்தில் வரப்பட்ட பஞ்சம் எல்லாம் திட்டமிட்டு உருவான பஞ்சம். மழை பெய்யல அந்த கணக்கெலாம் இல்லை, வரி எல்லாத்துக்கும் வரி. இப்போ வரி செலுத்துறதுல அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னா இந்த உழுகுடிகள். அந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கப்பட்ட பஞ்சத்தின் பொழுது ஆவை மாதிரியான ஆளுமைகள் வந்து இந்த உணவு கொடுக்கறது, கஞ்சி தொட்டி இருக்கு, இந்த மாதிரியான செயல்களெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சமூகத்துக்காக அர்ப்பணித்து கொண்ட ஒரு மனிதர் இப்போ வீட்டில் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கோம், இது ஒரு கேள்வி தானே, இட்டு நிரப்ப வேண்டிய ஒரு இடம். இதை புனைவு தான் நிரப்போம், புனைவு தான் அதை காட்டும். அப்போதான் அந்த கற்பனை கதாபாத்திரம்னு மகள்னு ஒரு வளர்ப்பு மகள் அவர் வந்து காட்டுறாரு. அந்த நினைவோட்டங்கள் அதுக்குள்ளே போகுது. அப்போ ஒரு இடத்துல சீதா அவர்கள் தவறிட்டப்போ ஆவையினுடைய மனதிற்குள் நடந்த ஒரு போராட்டத்தை அழகாக எழுதியிருப்பாரு. கொஞ்ச நேரம் அவளுக்கும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில நேரம் ஒதுக்கி இருக்கலாமோ இன்னைக்கு கூட தோணலாம்.
காலம் கடந்துட்ட அப்புறம் தோணலாம், கொஞ்ச நேரம் அவளுக்காக ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கி இருக்கலாமோ, கடைசி வரைக்கும் மகளை பற்றி தெரியாமலே அவங்க இறந்துட்டாங்களே அப்படின்லாம் எழுதுற அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுதான் புனைவு மொழி. அது வந்து கொடுக்குற உயிரோட்டம் அத்தகையது. அப்ப இது ஒரு பக்கம். அப்ப புனைவுக்கே உரித்த அந்த இடம் தான் நான் சொல்றது. அந்த புனைவு எங்க வெற்றி பெறுதுன்னா, அரசியலாக அரசியல் சார்ந்து அறியப்பட்ட ஆவேவை ஒரு முழுமையான வாழ்க்கையினோடு இணைந்த ஒரு மனிதராக எது காட்டும்னா புனைவு தான் காட்டும். அந்த ஸ்ட்ரென்த் வந்து புனைவு மொழிக்கு உண்டு. அது தமிழ்மகன் அவர்களுக்கு ரொம்ப இயல்பாகவே வாய்த்திருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது. இரண்டாவது, ஆவே வாழ்ந்த காலகட்டம், இந்த சென்னை மாநகரம் எப்படி உருவாச்சு, இதையெல்லாம் பற்றி கொடுக்குற விவரணைகள், இதுதான் நம்மளை அந்த காலத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அப்போ அவருடைய அடுத்த தெருவில் வாழ்ந்தவர் தான் வள்ளலார். இவரும் வந்து 19ஆம் நூற்றாண்டு நமக்கு அளித்த ஒரு கொடை. வள்ளலாரை நம்மளால் மறுதளிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒடுக்கப்பட்டது பஞ்சம், பசி, இதையெல்லாம் ஒரு சிந்தனையாளனை உருவாக்கி விட்டுரும். கண்டிப்பாக வந்துருவாங்க அந்த அளவுக்கு. அந்த அப்போ வள்ளலார் எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை நாங்கள் வந்து அவருக்கு ஒரு சிறப்பிதழ் கொண்டு வரும் பொழுது வள்ளலார்லாம் சொல்லலை, அவரை சி ராமலிங்கன் அப்படின்ற அந்த பெயரோட அவர். ஏன்னா அதுதான் அவர் தான் வள்ளலார், மனிதர்களுக்காக பேசியவர். அவரும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சிந்தனை ஓட்டம்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ சொன்னார் இல்லையா, சித்தர்கள் வந்து பார்ப்பனர்களை திட்டுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆழ்வார் பாடல்களில் கூட நம்ம பார்க்கலாம் பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சடங்குகளை ஒரு பின்னி பிணைந்து இன்னைக்கும் கூட மேடை போட்டு பேசுறது வேற, சுய வாழ்க்கைன்னு வரும்பொழுது நம்மளை எங்கேயோ ஒரு இடத்துல அது தடுக்கும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஜீன்ஸ்ல அது வந்து பதிஞ்சு போயிருக்கு, அதற்கு எதிர்குரல் கொடுத்தவங்க தான் இவங்க எல்லாம். அப்போ நான் சொல்றேன், சமூகத்திற்காக யோசிக்கிற ஒரு நபர் நிச்சயமாக சடங்குகளை எதிர்ப்பவராகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அதுதான் மனிதர்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆவேவும் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். அப்ப அந்த பேரலல் ஸ்டோரி ஹிஸ்டரி, அதாவது சமகால வரலாற்றில் ஆவேவுடன் சமகாலத்தில் பயணித்த வள்ளலாரை பற்றிய ஒரு சில நுணுக்கமான அரசியலை தமிழ்மகன் அவர்கள் இந்த நாவலில் காட்டியிருக்கிறார். வேங்கி நங்கூர துஞ்சின் குறிப்புகளில் ராஜீவ்காந்தியினுடைய அந்த மரணம் அது தொடர்பான வழக்கை பற்றி ஒரு விசாரணை வச்சிருப்பார். அப்போ இது வந்து அவருடைய நாவல்களில் ஒரு பொதுத்தன்மை. இவர் எந்த காலகட்டத்தை எடுத்து பேசுகிறாரோ அந்த காலகட்டத்தில் உருவான சமகால ஆளுமைகளையும் அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பேசுறது, அதில் மறைந்து கிடக்கின்ற உண்மைகளை எடுத்து பேசுவது அப்படிங்கிறது தமிழ் மகனுடைய ஒரு பொது பண்பாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. வள்ளலார்களுடைய கதை இதுக்குள்ள எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும். சாதாரணமாக வள்ளலார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருடைய அந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் பேசுவாங்க. கொஞ்சம் ஓரளவு இந்த கல்வி புலம் சார்ந்தவர்கள் இந்த அருட்பா மருட்பாங்கிற ஒரு கிளாஷ்குள்ளே போயிடுவாங்க. அருட்பா மருட்பானும் போது ஆறுமுக நாவலர் அது தன்னால் எப்படி வந்து கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் சகுனிக்கு ஒரு இடமோ அந்த மாதிரி வள்ளலாரை பேசும்போது மறக்கவே முடியாமல் ஆறுமுக நாவலரும் அதில் இணைந்துப்பார். ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை பற்றி ஒரு ரொம்ப நுணுக்கமாக தமிழ் மகன் அவதானித்து எழுதியிருக்கிறார். இது வந்து தில்லை தீட்சிதர்களுக்கும் நாவலருக்குமான சண்டை. அப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம வள்ளலாரை வந்து அவங்க துருப்பிச்சிட்டாக்கிட்டாங்க. ஏன்னா ஆறாவது குற்றவாளியினுடைய பட்டியலில் தான் ஆறாவது அந்த கேஸ் போடுறாங்க இல்லையா, முதல் இரண்டு ஆறாவதுல தான் ராமலிங்கம் இருக்காரு. அவரை வந்து அதில் இது விடுவிச்சிட்டாங்க, வழக்கு வந்து விடுவிச்சிட்டாங்க. மற்ற 5 பேருக்கு தான் அது போகுது. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. இப்போ நான் மதுரையிலேருந்து வந்ததுனால தோப்பா அவர்களுடைய ஆக்கங்கள்லாம் வாசிச்சிருக்கேன். அப்போ அவர் அழகர் கோயில் பற்றி எழுதின ஆய்வில் சொல்கிறாரு, பழமுதிர் சோலைன்ற கோயில் அங்கே கிடையாதுன்னு கீழே அழகர் கோயிலுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க கேஸ் போட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அது யாருக்குன்னு தெரியாது. இந்த கேஸ்லாம் வந்து காலனிய காலத்தில் மலை வந்து அழகருக்கானது தான், மேலே முருகன் தலம்லாம் இல்லைன்னு அழகர் கோயிலை வந்து அங்கே இருக்காங்க இல்லையா அந்த வைணவ சார்ந்தவங்க, அவங்க கேஸ் போட்டு ஜெயிச்ச விஷயமே நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அந்த அழகர் கோயில் நூலில் அவர் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கிறார். இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கும். அது இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வாசிக்கிறவங்க எடுத்து பார்ப்போம், அவ்வளோதான். ஏன்னா காலம் காலமாக சில விஷயங்கள் நமக்குள்ள நம்ம சொன்னா இல்லையா, அது பதிய வைக்க போயிட்டுருக்கு. அப்போ ஆவிவை பற்றிய அந்த ஒரு புறம் அவருடைய சொந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த புனைவு காட்டுது. இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான ஒரு தகவல் அவர் சொல்றாரு. சோமசுந்தர நாயகர், அதாவது இந்த தத்துவ விவேசினி, இது ரொம்ப முக்கியமான ஒரு இயக்க செயல்பாடு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் தான் இந்த கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது உலக அளவில் ஒரு எதிர்ப்பை உருவாக்குது. அப்போ இங்கே வந்து ஃப்ரீ தாட் அசோசியேஷன் அப்படின்னு சென்னையில் ஒன்றும், லண்டனில் பிராட்லாவோட தலைமையில் இயங்கின ஒரு இயக்கத்தினுடைய ஒரு கிளையாக லௌகிக சங்கம் இங்கே வருது. அப்போ பார்த்தீங்கன்னா உலக அளவில் நடக்கிற ஒரு விஷயத்தினுடைய அந்த அதிர்வு இங்கே இந்திய சமூகத்துக்குள்ள, அதுலேயும் தென்னிந்திய சமூகத்திலேயே இவ்வளோ வீரியமாக பிரதிபலிக்குதுன்னா அதுக்கு காலனிய காலம்தான் ஒரு காரணம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நமக்கு அந்த கல்வி முறை அதை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு அங்கே தான் அந்த சென்னை லௌகிக சங்கம் உருவாகுது. அதில் வந்த வித்தல் தான் தத்துவ விவேசினி. கிட்டத்தட்ட 9 கடிதங்கள் அதில் வந்து நமக்கு ஆவே எழுதியிருக்கிறார் தொடர்ச்சியாக. என்ன பிரச்சனைனா கவர்னரை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பண்பு. ஒவ்வொருத்தருக்கும் மறுபடியும் முதல்ல இருந்து இவர் இந்த கதையை சொல்லணும். நிலம் யாருது, யார் உழைச்சாங்க, யார் அபகரிச்சாங்க, எப்படி அபகரிச்சாங்க, திரும்ப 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 சொல்றாரு. ஒரு கட்டத்துல நேரடியாக விக்டோரியா மகாராணியின் ஆட்சி காலத்துல வரும்பொழுது அழகா தமிழ் மகன் சொல்றாரு, நல்ல வேளை கம்பெனிக்காரங்களோட ஆட்சி ஒரு முடிவுக்கு வந்தது. ஏன்னா நம்ம மண்ணுக்குன்னு ஒரு பெருமை இருக்குல்ல, அரசர்களெல்லாம் ஆண்ட மண்ணை கேவலம் ஒரு கம்பெனிக்காரன் ஆண்டுட்டு போற அளவுக்கு நம்ம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்திருக்கும்ல. அவனுக்கு என்ன ஒரு அரச பாரம்பரியம் இருக்கா, ஜஸ்ட் வணிகம். அப்ப ஓரளவு மகாராணிங்கிறத நம்ம கொஞ்சம் ஒத்துக்கலாம்ல, யாரோ இருந்துட்டாலும் அந்த மாதிரி யாரு ஒரு அரசி. அப்போ அவங்களுக்கு நேரடியாக அந்த விஷயங்களை கொண்டு போகும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவங்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது அதை பற்றி ஒரு விசாரணையை அவங்க முன்வைக்கிறாங்க. தாங்கிக்க முடியுமா? அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துருவாங்களா? பல நூற்றாண்டுகளாக ஏகபோகமாக அனுபவித்த அந்த நில உரிமை இருக்கு பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் அதை வந்து கைமாத்தியெல்லாம் விட்டுற மாட்டாங்க. அப்போ ஆவேக்கு எதிரான வன்முறைகள்லாம் நடக்குது. இன்னைக்கு நம்ம இதை கற்பனையாக பேசலாம், அந்த காலத்தில் வாழ்ந்தவருக்கு தெரியும் எவ்வளோ சங்கடம்னு.
ஒன்றும் இல்லை, நம்மளே வந்து கொஞ்சம் சமூகத்திலேருந்து மாறுபட்டு நடந்துக்கிட்டா என்ன மாதிரி எதிர்வினைகளை சந்திப்போம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இப்போ அந்த காலத்தில் அந்த மாதிரியான பாதுகாப்புலாம் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கான உரிமைக்காக அவர் போராடும் பொழுது, உண்மையிலேயே இப்போ இங்கே ஹீட்டாக இருக்கு இல்லையா, நாவல் முழுக்க இந்த வெக்கை இருக்கும். இது வாசிப்பு வெக்கை, அந்த வறுமை, அவங்களுடைய நிலத்துக்காக அவங்க விவசாயம் என்கிற அந்த விஷயத்தை இழந்துட்டு ஓடம் ஓட்டுறது, ஏதேதோ தொழிலில் போய் தங்களை கரைச்சிக்கிட்டு இறந்து போகிற அந்த வறுமை நிலை இருக்குல்ல, அது வந்து நம்ம அனுபவிக்கிற வெக்கையை விட கொடிது. அதை தன்னுடைய புனைவு மொழியில அழகாக தமிழ்மகன் அவர்கள் வந்து எடுத்து கூறியிருக்கார். அப்போ இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, பெரியவர் ஆனைமுத்து அவர்கள், பேராசிரியர் வி. அரசவர்கள், இன்னும் கழகத்தில் இன்னைக்கு இங்கே வச்சிருக்கிற அந்த நூல்கள்லாம் பார்க்கும்பொழுது ஒரு வரலாற்று அடிப்படையிலான ஆதாரங்களை அவங்க தொகுத்து நமக்கு கொடுத்துட்டாங்க. இது ஒரு கட்ட நகர்வு. அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர்னா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க. இது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கிறது தான் நாவல். அடுத்த கட்டம்னா அடுத்த தலைமுறை. இது ஃபிக்ஷனாக வந்துருச்சு. இது முதல் முயற்சி, முதல் முதல் ஆவேவை பற்றி வந்த முதல் புனைவு. அது வரலாற்றில் அப்போ அதுக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அப்போ இன்னும் பல ஆண்டுகள் கழித்து இந்த நாவலை பற்றிய ஒரு ஆய்வு வரும். திரும்ப அந்த ஆய்வுக்கான ஒரு மறு ஆய்வு வரும். அப்போ அதுக்கான ஒரு களத்தை தமிழ்மகன் வந்து ரொம்ப அழகாகவே நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
மிக நேர்த்தியான ஒரு ஆய்வுரையை நிகழ்த்தி சென்றிருக்கிறார்கள். திருமதி ஆ. மோகனா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புனைவினுடைய வலிமை என்ன? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த நூல் வந்து அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் பற்றி பெரியார் அவர்கள் வெளியிட்டிருக்காரு, அதுக்கு முன்னாடியே சிவசங்கரன் ஒருத்தர் வெளியிட்டிருக்காரு, அதுக்கப்புறம் ஆணிமுத்தையா வெளியிட்டிருக்காரு, இப்போ பழமலை ஐயா வெளியிட்டிருக்காரு, இறைவன் ஐயா வெளியிட்டிருக்காங்க. எல்லாம் வரிசையாக நிறைய பேர் எழுதியிருந்தாலும் ஒரு புனைவாக அது வரும்போது அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், அது ஏற்படுத்த போகும் அலையை பற்றி அவர்கள் அழகாக எடுத்து சொன்னாங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு பார்வை. இது ஒரு அகாடமிக் ஸ்டூடெண்ட், PhD student, முனைவர் பட்டம் பெற்றவர் என்ற அந்த இதில் அந்த நோக்கில் பார்க்கும்போது அவருடைய அக்கறை இதில் சிறப்பாக வெளிப்பட்டது. அவருக்கு என்னுடைய நன்றி.